ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள் உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ ஃபோர் டூ ஃபோர் டூ நேற்று நைட்டு சுமார் ஒரு பதினொன்னே காலுக்கு பஜார் காவல் நிலையத்தில் சென்ட்ரி செந்தில்குமார் இருக்கும்போது ஒரு ஐம்பது அறுபது வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து ஸ்டேஷனில் என்னைய வந்து இருபத்தஞ்சு பேர் துரத்துறாங்க அப்படின்னு சொல்லி சென்ட்ரிகிட்ட வந்து சொல்கிறாரு சொன்ன சென்ட்ரி அவரை கூட்டிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க வெளியில் அப்படி யாரும் இல்லை ஸோ அவரை வந்து நீங்கள் காலையில் வாங்க எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலான்னு சென்ட்ரி சொல்லி அனுப்பி விட்றாரு அனுப்பி விட்டுட்டு இவர் அலுவல் காரணமாக உள்ளே வந்து ஃபோன் அட்டன் பண்ண வந்துடுறாரு அந்த சென்ட்ரி பிசி ஸோ அந்த கேப்பில் வந்து இந்த இந்த நபர் வந்து பஜார் காவல் நிலையத்தில் மாடியில் இருக்கிற க்ரைம் செக்ஷனுக்கு சைடில் ஃப்ரண்ட்லே வந்து ஒரு மாடிப்படி இருக்குது அது வழியாக மேலே ஏறி போய் அங்கே வந்து உதவி ஆய்வாளர் கிரைம் அவரோட ரூமில் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க சூசைட் பண்ணிக்கிறது கீழே இருக்கிறவருக்கும் தெரியல யாருக்கும் தெரியல காலையில் ரோல் கால் முடிச்சுட்டு அந்த எஸ்ஐ கிரைம் வந்து மேலே போய் ரூமை ஓப்பன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு அப்போ வந்து உள்ள வந்து யாரோ இருக்காங்கன்னு நினச்சிட்டு இவர் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணியிருக்காரு அதுக்கப்புறம் வந்து திருப்பி தட்டி பார்க்கும்போது ஃபோர்ஸ்ஃபுல்லாக தட்டி பார்க்கும்போது உள்ள ஒருத்தர் சூசைட் பண்ண மாதிரி தெரியுது மேலேருந்து ஹேங்கிங் பொஷன் அவர் உடுத்திருந்த வேஷ்டிலே மேலேருந்து ஃபேனில் சூசைட் பண்ணியிருக்காங்க ஸோ பாடி ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஜிஹெச்க்கு அனுப்பிச்சிருக்கோம் மேஜிஸ்ட்ரேட் வந்து இன்கொஸ்ட் பண்ணுவாங்க ஸோ லேட்டராக வந்து இது யார் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணும்போது அந்த குறிப்பிட்ட நபர் வந்து ஒரு ஏபி ஏபிபி பஸ்ஸில் வந்து இறங்குறாரு இறங்கி நைட் பதினோரு மணிக்கு டவுன்ஹால் ஓபியில் போய் உள்ளே போய் அஞ்சு நிமிஷம் உட்காந்துருக்காரு அதுக்கப்புறம் வந்து போத்தீஸுக்கு ஓடி வராரு போத்தீஸ் கார்னர் ஜங்ஷனுக்கு ஓடி வர்றாரு அதுக்கடுத்த கேமராவில் பார்க்கும்போது பதினொன்று பதினேழுக்கு போத்தீஸ் கார்னரில் க்ராஸ் பண்ணி பஜார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பதினொன்று பத்தொம்பது கிட்ட வராரு ஸோ இந்த டைமிங்கில் அவர் வந்துட்டுருக்கும்போது தான் இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு அவர் பாக்கெட்டில் இருக்கிற டைரியில் இருக்கிற நம்பரை ஐடென்டிஃபை பண்ணி கூப்பிட்டு கேட்டதில் அவர் வந்து பேர் வந்து ராஜன் அலைஸ் அறிவொளி ராஜன் அவர் வீ ஊர் வந்து ச சாமி நிய நியர் பேரூர் அந்த ஊர்லேருந்து வந்திருக்காரு அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியில் அங்கே என்கொயரி பண்ணதில் அவர் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே கொஞ்சம் மென்டலி அன் அன்ஸ்டேபிளாக இருந்திருக்காரு ஒரு பத்து பேர் என்னை துரத்துறாங்க இருபது பேர் துரத்துறாங்கங்கிற மாதிரி அவங்க ஃபேமிலிஸ்டையும் சொல்லியிருக்காரு ஸோ ஆஸ் ஆஃப் நவ் பாடி இஸ் இன் ஜிஹெச்சில் இருக்குது மேஜிஸ்ட்ரேட் இன்கொஸ்ட் பண்ணுவாங்க இன்வெஸ்டிகேஷன் வந்து ஏசி எடுப்பாங்க இதில் யாரெல்லாம் வந்து சம்பந்தப்பட்ட காவலர்கள் யாரெல்லாம் வந்து பணியில் வந்து கவனக்குறைவாக இருந்திருக்காங்களோ அவங்க மேலே துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் சிசிடிவி காட்சிகள் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது கலெக்ட் பண்ண எல்லா சிசிடிவி காட்சிகளும் ஐஓ வந்து கலெக்ட் பண்ணி பார்ப்பார் அதெல்லாம் இனிமேல் தான் விசாரிக்கணும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் இதுதான் நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்துகிட்டு இருக்காங்க அங்கேருந்து மெயின்டை அதெல்லாம் இனிமேல் தான் விசாரிக்கணும் இப்போ ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க இன்ஃபர்மேஷன் என்னங்க இதில் வேஷ்டி அவர் கட்டிட்டு வந்த வேஷ்டிலே ஃபேனில் தூக்க மாட்டியிருக்காங்க சென்ட்ரி தவிர வேற யாரும் இல்ல அதான் கவனக்குறைவா இருக்கிறவங்களை இப்ப எல்லாத்தையும் அலர்ட் பண்ணிருக்கோம் கவனக்குறைவா இருக்கிறவங்க மேல கண்டிப்பா துறை ரீதியான நடவடிக்கை இருக்கும் வேற என்னங்க வழக்கு இருக்கிற மாதிரி இப்போதைக்கு தெரியல நம்ம சிசிடிவிஎஸ்ல திருப்பி போட்டு பார்க்கணும்

கா பொதுமக்கள் வரணுங்கிறக்காண்டி காட்டி இருக்கலாம் பட் அதையும் இப்போ சரி பண்ண சொல்லியிருக்கோம் சைடு கதவு மெயின் கதவு எல்லாத்தையுமே சரி பண்ணி திருப்பி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கோம் வேறு எனி கொஸ்டின் அதை செக் பண்ணுங்க இனிமேல் தான் செக் பண்ணணும் ஆமாம்